Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட பியூட்டிஃபுல் 2 BHK வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற மூணு வீடுமே ஒரே கான்செப்டில் ஒரே மாடலில் கட்டியிருக்காங்க. ஆனால் ரெண்டு வீடு பார்த்தீங்க அப்படின்னா விலை முடிஞ்சுது. ஸோ பேலன்ஸ் இருக்கிற ஒரு வீடு தான் இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த 2 BHK வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். Location பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் திருச்சி ரோட்டுக்கும் அவினாசி ரோட்டுக்கும் இன் பிட்வீனில் வர்ற irugur அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியா தான். ஸோ irugur பற்றி உங்களுக்கே தெரியும், சிட்டிக்கு நியரஸ்ட்டாக வர ஏரியா, எல்என்டி பைபாஸை ஒட்டியே வர ஒரு ஃபேமஸான ஏரியாவும் கூட. இங்கேருந்து நம்ம ஏர்போர்ட்டையும் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருகூரில் நம்ம வீடு சுற்றிலுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு மெயினான ரெசிடென்சியல் ஏரியாவில் எப்போவுமே பிஸியாக இருக்கிற ஒரு மெயின் ரோட் பேஸ்லேயே இந்த வீடை வந்து கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ இதே irugur லொக்கேஷனில் எனக்கு வந்துட்டு பட்ஜெட் வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 BHK 2 சென்டில் 48 லேக்ஸ்க்கு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கும் நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துட்டு இந்த நம்பருக்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா 3.25 சென்ட் அப்படிங்கிற லேண்ட் ஏரியாவில் 23.25க்கு 60 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் வீட்டோட கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா கொடுத்து மேற்கு பார்த்த இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டப்பட்ட ஒரு அழகான beautiful 2 BHK duplex type villa house. வீட்டுக்கு முன்னாடி 30 அடியில் ரோடு இருக்குது. அண்ட் வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டாப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் மூணு வீட்டுக்குமே ஒரே கான்செப்ட்ல ஒரே மாடலில் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மெயினாக ரெண்டு கலர் மட்டும் யூஸ் பண்ணி கான்ட்ராஸ்டான கலரில் பெயிண்டிங் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கையே அழகாக கிராண்டாக எடுத்து காமிச்சிருக்காங்க. வீட்டுக்கு லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டோர் டைப்பில் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் லென்த்தியான கார் பார்க்கிங் சைஸ் 10க்கு 22 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே கிரே கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ்ல பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் 2 அடிக்கு செட் பேக் ஏரியா விட்டுருக்காங்க. வீடை சுற்றியுமே வந்துட்டு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட west and north facing wall ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் அதே கிரே கலர் காம்பினேஷனில் லீஃப் டிசைனில் செராமிக் வால் டைல்ஸ்ல பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் பக்கம் ஒரு 3 அடிக்கு செட் பேக் ஏரியா விட்டு அதில் வீட்டுக்கான போர்வெல்லும் வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு வீட்டுக்குமே தனித்தனி காம்பவுண்ட் வால் கொடுத்து வீடை சுற்றிலுமே வந்துட்டு செட் பேக் ஏரியா விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வர்ற இந்த 3 அடி ஸ்பேஸில் நமக்கு பைப் லைன் கனெக்ஷனும் இபி கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஃபோயர் சைஸ் 5.5க்கு 6. ஃபோயருக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான லிவிங் ஹால் சைஸ் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே 2x4 சைஸில் மைல்டு கலர் காம்பினேஷனில் மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் ஹாலோட சீலிங் ஃபுல்லாவுமே நிறைய ஸ்பாட்லைட்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக 3 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட எல்லா விண்டோஸுமே வந்து யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. வீட்டில் வர எல்லா இடத்துலையுமே வந்து ஃபேன் லைட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. அடுத்து கிச்சன் கம் டைனிங் 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் டைனிங் ஏரியா கொடுத்து டைனிங் ஏரியாவில் 2 விண்டோஸும் ஹேண்ட் வாஷிங்கான வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க.
டைனிங் அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் சைஸ் அதே 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து வால் ஃபுல்லாவுமே கிரே கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸ் போட்டிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 4 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நேச்சுரல் வென்டிலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லா இடத்துலையுமே நிறைய விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபோயர் ஏரியாவில் யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸோட ரைட் சைடில் இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 10க்கு 16. இந்த பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் 3 அடிக்கு பேசேஜ் கொடுத்து அதுக்கப்புறமா பெட்ரூம்க்குள்ள என்ட்ரி ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட என்ட்ரன்ஸ்லேயே அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாச் பாத்ரூமுக்கும் நமக்கு வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. 6க்கு 4.5 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு மைல்டு கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர bath fittings, wash basin, pipe connection, plumbing work இதெல்லாமே வந்துட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. இன்னர் சர்க்கஸோட படிக்கட்டு ஃபுல்லுமே பிளாக் கலர் கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஹேண்டிலுக்கு உட்டன் பில்லரோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான மினி ஹால் சைஸ் 6.5க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பேலன்ஸ் உள்ள 2 பெட்ரூம்க்கான என்ட்ரன்ஸும் ஓப்பன் பால்கனிக்கான என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிட்ட இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. 6க்கு 4.5 அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து கீழே பார்த்த அதே கான்செப்ட்டில் வால்டஸ்ல பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர்ற பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. இந்த செகண்ட் பெட்ரூமை ஒட்டியே இந்த வீட்டுக்கான ஓப்பன் பால்கனி. ஸோ இதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வுட் டோர் போட்டிருக்காங்க. இந்த ஓப்பன் பால்கனியோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே ஹெவி டியூட்டி டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸோ எல் ஷேப்பில் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எலிவேஷனோட எல்லா பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்பாட்லைட்டுக்கான கனெக்ஷன் கொடுத்து வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு ஓப்பன் பால்கனி செட்டப்போட கிராண்டாக ராயலாக கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பால்கனி நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் நம்ம இந்த இடத்துல மூணாவது ஒரு பெட்ரூம் எடுத்து இதை 3 BHK வீடாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. துணி காய போகிறக்காக எம்எஸ்ல 2 டி ஆங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து மேலே இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக டூயல் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண இந்த அழகான பியூட்டிஃபுல் 2 BHK வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஷோவில் அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.